Agristack போலயே இன்னொரு வெப்சைட் வருதாமாங்க, GRAINS அப்படிங்கிற வெப்சைட். சமீபத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து வேளாண்மை உழவர் நலத்துறை வந்து அவங்களுடைய கொள்கை விளக்க குறிப்பேடு 2025-26 வந்து சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, கிரெயின்ஸுங்கிற ஒரு திட்டம், அதாவது அக்ரிகல்ச்சர் விவசாயிகளுக்காக கிரெயின்ஸுங்கிற ஒரு திட்டம் கொண்டு வர போகிறதா சொல்கிறாங்க. இந்த கிரெயின்ஸுங்கிற திட்டம் முதலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் கொண்டு வந்தப்பட்ட அக்ரிஸ்டாக்குங்கிற திட்டத்தோட ஒத்துப்போகுது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஸோ இதை பற்றிய விரிவான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், விவசாயிகளுக்கு தெரிஞ்சது தான். அதாவது Agristack வெப்சைட்டுக்காக நம்மளுடைய தரவுகளை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய ஆதார், நம்மளுடைய விவசாய நிலங்களோட சர்வே நம்பரை வந்து லிங்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து குறிப்பிடும்படி பார்த்தாங்க, இது வந்து மத்திய அரசின் Agristack வெப்சைட்டில் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ தமிழ்நாடு அரசு வந்து வேளாண்மை உழவர் நலத்துறை இதிலிருந்து வந்திருக்க ஒரு அறிக்கை, அதாவது கொள்கை விளக்க குறிப்பு 2025-26 வந்து சமீபத்தில் நடந்துட்டு இருக்கிற சட்டமன்ற பேரவை கூட்டத்தில் வந்து வெளியிட்டாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா Agristack மாதிரியே இவங்க கிரெயின்ஸுங்கிற ஒரு வெப்சைட்டை மெயின்டைன் பண்ண போகிறதாகவும் அதில் விவசாயிகளின் தரவுகளை வந்து மெயின்டைன் பண்ண போகிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த டீட்டெயில்ஸை வந்து பார்க்குறதா இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்க அப்படின்னா GRAINS அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை துறை மற்றும் இதர அரசு துறைகள் மூலம் விவசாயிகள் தங்களுக்கு தேவையான பயன்களை துரிதமாக பெற GRAINS Grower Online Registration of Agriculture Input System அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கொள்கை விளக்க குறிப்பேட்டில் வந்து குறிப்பிடும்படி பார்த்தீங்க அப்படின்னா 47ஆம் பக்கத்தில் வந்து இந்த கிரெயின்ஸை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம லிங்க்கில் வந்து அட்டாச் பண்ணுற அந்த கொள்கை விளக்க குறிப்பேடை வந்து தேவைப்படுபவர்களை வந்து இதை யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா 3 இம்பார்ட்டன்ட் தீமுக்காக இந்த வெப்சைட் உருவாக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளின் தரவுத்தளத்தை உருவாக்குதல் ஃபஸ்ட்டு தீமு. செகண்ட் தீம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வருவாய் கிராமங்களுக்கும் புவியிட குறியீடு வழங்குதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது தீம் பார்த்தீங்க அப்படின்னா மின்னணு பயிர் சாகுபடி கணக்கீடு செய்தல் ஆகிய 3 காரணிகளை உள்ளடக்கி உருவாக்கப்பட்டுள்ளது இந்த வெப்சைட் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த 3 தீமை உருவாக்கி தான் வந்து இந்த கிரெயின்ஸுங்கிற வெப்சைட்டை உருவாக்குறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளின் நில உடைமை விவரம், பயிர் சாகுபடி போன்றவை ஒரு சேர இருப்பதால் அவர்களுக்கு தேவையான அனைத்து சேவைகளும் மின்னணு முறையில் எளிதில் பெற வழிவகுக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எப்படி வந்து நம்ம கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் GRAINS திட்டம் மூலம் ஒருங்கிணைந்த விவசாயிகளின் தரவுத்தளத்தை உருவாக்க மின்னணு முறையில் விவசாயிகளின் தரவுகளை சேகரிக்க அனைத்து விவசாயிகளுக்கும் ஆதார் எண் போன்றே தனித்துவமான அடையாள எண் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் அக்ரிஸ்டாக்லேயும் சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் குறிப்பிட்ட விவசாயி ஃபார்மர் ஐடி கொடுக்கப்படும் அப்படின்னாங்க. சார் அதே மாதிரி தான் இவங்களும் சொல்கிறாங்க, பேர் வேணால் வித்தியாசமாக இருக்கலாம், அவங்களும் இதே மாதிரி தான் சொல்ல போகிறாங்க. அப்போ மத்திய அரசு வந்து ஒரு ஃபார்மர் ஐடியும் மாநில அரசு வந்து ஒரு விவசாய அடையாள எண் அப்படிங்கிறத கொடுக்க போகிறாங்களா, இல்லை ரெண்டு அரசும் சேர்ந்து விவசாயிகளுக்கு காமனாக ஒரு ஐடி கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு புரியல. இது வந்து மத்திய மாநில அரசு தான் விளக்கணும். அக்ரிஸ்டாக்குங்கிறது வேறு, கிரெயின்ஸுங்க வெப்சைட் வேறு, ரெண்டுமே லிங்க் பண்ணி ஒரே திட்டத்தை கீழே கொண்டாந்து மத்திய மாநில அரசு திட்டங்களை வந்து விவசாயிகளுக்கு ஈஸியாக சென்றடைய, டிசர்வ்டு விவசாயிகளுக்கு வந்து டிசர்வ்டு திட்டங்கள் போய் சேர்ந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சந்தோஷம். மானியங்கள் அந்த விவசாயிகளுக்கு தேவைப்படுதோ அந்த விவசாயிகளுக்கு போய் சேர்ந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கும் சந்தோஷம், விவசாயிகளுக்கும் சந்தோஷம். ஸோ இந்த தனித்துவ அடையாள எண்ணை எளிதில் விவசாயிகள் பெற ஏதுவாக கிராம அளவிலான முகாம் மற்றும் பொது சேவை மையங்களில் இலவச பதிவு செய்திட வசதி ஏற்படுத்தப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஃபுல்லாகவே பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து Agristack தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிரெயின்ஸுங்கிற ஒரு வேர்டே வந்து எங்கேயும் யூஸ் பண்ணல. GRAINS வெப்சைட்டுகளையும் யாருமே லாகினும் பண்ணல. ஸோ அப்போ வந்து அக்ரிஸ்டாக்கில் பதிவு பண்ணிவிட்டு அங்கேருந்து டேட்டாஸை வந்து கிரெயின்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா, இல்லை வந்து மறுபடியும் கிரெயின்ஸுக்காக இன்னொரு தடவை விவசாயிகளின் தரவுகளை கலெக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியல. போக போக தான் தெரியும். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, விவசாயிகளுக்கு பயன் பெறணும். குறிப்பிடும்படி மானிய திட்டங்களை வந்து டிசர்வ்டு விவசாயிகளுக்கு சென்றடையணும். நீங்கள் ஃபார்மர் ஐடி தனித்தனியாக கொடுத்தாலும் சரி, ஒட்டுக்காக கொடுத்தாலும் சரி, அது வந்து it up to the government. விவசாயிகள் பணம் பயன்பெற திட்டங்களை கொண்டு வாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஹோப் இந்த வீடியோ கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டென்ட்டை நம்மளுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.